ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஏன்டா தாயே ராஜ்கோலு போறா சீக்கிரம், போறா சீக்கிரம், போறா சீக்கிரம். ஏன்டா தாயே ஆறடா ஆறா ஆறா உனக்கு. ஏய் ஏன்டா
என்ன சோறு அடிச்சா சும்மா அலுப்பு புண்டை.
ஏடா பழிச்சு காட்டுறியா? என்ன பழிச்சு காட்டுறியா?
லைட்டு அமைச்சு விட்டான், குழாயிலையும் புகை வந்துருச்சு.
ஏய்
அந்த கத்தி எடுங்கடா. நடந்தே சேவரப்பா. ஏறு, இது மேல காலை வச்சு.
ஏய் என்னது
ஓய் ஓய்,
எங்கே இருக்கிறோம், யாரிடத்திலோ பேச தெரியாமல் வலிக்கு பேசிக் கொண்டே இருக்கிறாய்.
என்ன கண்டுக்காச்சுக்கிட்டு வச்சுட்டு பண்ண வந்துக்கிறீங்க?
அப்ப நான் கண்டுக்காரனா உனக்கு தாயே?
பொறுமை பொறுமை. கேளுங்க மகாஜனங்களே, கூத்தெல்லாம் விடி முப்பொழுதும் அருமையா இருக்கும். எல்லாம் பொறிக்கிறது மாதிரியே.
ஐ
இல்ல அப்படியாப்பட்ட ஆளுங்க. ஆனா டான் 5 மணிக்கெல்லாம் கோமாளி செத்து போயிருவான்.
யார கேட்டுடா?
சொல்றதே சோச்சட்டி மோரியா.
ஏய் நண்பா,
மகாராஜா,
அடடா மந்திரிமார்களே,
மகாராஜா,
பிரதகாமியம்
சட்டி போடாத முன்னே சொல்லியிருக்கணும்.
என்ன அது?
இப்போ வந்து உள்ள பூந்துக்கிச்சு எப்படி போனாலும் காமிக்க சொல்றேன்.
ஏன் அடா தாயே, அதையா கேட்டு நானு அதையா கேட்டு
எல்லாம் இங்கேயே விழுவுது.
கோமாளி அண்ணா, இத்தனை ஈடு வாங்குறியே, அந்த ஈடெல்லாம் எங்க வச்சிருக்கிற?
உங்க அக்கா போலாயில பொட்டித்தான்.
சூட்கேஸா பட்டியா?
சும்மா வாக்குறீங்க, சும்மா வாக்குறீங்க.
ஏண்டா? ஏ ஏ ஏ
இந்த பட்டுன்னு தான் போட்டு விட்டு அடிக்கல.
ஏண்டா தாயே, ஆறனா டேய், ஆறா உனக்கு பட்டு போடுறது, ஆறா உனக்கு பட்டு போடுறது
ஏ சாமி,
என்ன சொல்லும்?
சொல்லி தொலைங்க.
பட்டுன்னு போடு சொல்லுவான், அப்புறமேல என் சுண்ணி ஊம்ப அப்படி இருக்கும்.
ஏண்டா தாயே,
டேய், என்ன ஊர் நீ?
இத பக்கமா சங்கீர்.
எங்க?
பக்கமா சங்கீர்.
பக்கமா சங்கரி. எத்தனை லாரி பஸ் வருது?
நிறைய வருது.
எத்தனை வேகத்தடை வருது?
நிறைய இருக்குது.
ஏன் உளுந்து சாவ மாட்டேங்கிற?
நானும் நிறைய டைம் விழுந்துட்டேன். எனக்கு சாவு வரல.
இந்த பாட்டப்பம் பாட்டியா மேல சாவி மேல சத்தியமா நீ உக்காந்தியா தாண்டா சாவ போற.
ஆமா. அதே பாட்டப்ப பாட்டா மாதிரி சத்தியமா சொல்றேன், நீ இன்னால சாவணும்.
அங்க பாரு, இந்த பக்கம் பாரு, நம்ம லைட்டு போடுற அண்ணனை பாரு.
பார்த்துட்டேன். பார்த்துட்டேன். பார்த்துட்டு இருக்கிறேன்.
இந்த பக்கம் திரும்பு, நம்ம ரெடி மறைக்காத. அந்த பக்கம் பாரு, என்னையும் பாரு, இரு டவுசர் போட்டு என்னையும் பாரு, வாயை தோற, கண்ணு மூடு, ஆமா செத்து போயிரு.
உட்கார்ந்து இருக்கிறாங்க. பார்த்துட்டேன். ஆ. பிரைஸ். ஆ.
சொல்றா அது அவரா?
ஏ சொல்லு ஜாவா.
டே டேய் உட்கார்றா.
உரிச்சு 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 போடுவோம் ஜாக்கிரதை.
எனக்கு 16 வயசுலயே புளுத்திக்கிச்சுங்க. என்னம்மா காலம் மிதிக்காது.
என்ன சொல்ற? ஏய் முடுறா வாய.
என்ன
பின்னாடி முன்னாடி மூடு, பின்னாடி மூடு, முன்னாடி மூடு, முன்னாடி மூடு.
போதியில மூடு.
ஏன்டா தாயே?
இது வர்றா டே சனியா.
ஏய் யா உன்னை அடிச்சா எப்பரா என் பொண்டாட்டி முண்டையாவோ?
நான் தாங்க சிலேட்டு மோரி வச்சிருக்கிறேன்.
ஏன்டா தாயே? ஆறடா. என்னடா ஸ்ப்ரங்கு சேராட்டம் அப்படியே உட்காந்துக்கிட்டோம்.
சொல்லுங்க,
எங்க உக்காரு உக்காரு எந்தாரி உக்காரு எந்திரி உக்காரு.
என்ன இதே தான் கூத்து ஆடுவீங்களா?
ஏய் ஏய் சொல்லுடா
சொல்ற பீத்தலையா? சொல்லுங்க சொல்லுங்க மகாராஜா.
நண்பா, இச்சபையாடி வந்திருக்கிறேனே, நான் யார்?
மகாராஜா. ஆமா தாங்க.
நான் யார்?
உங்க போய் கேளு. எனக்கு என்ன தேவை?
ஆராயால ஆரம்பாவ.
உங்க அம்மால. நீ யாரு?
நான் யார்?
உன் பேர் என்ன?
என்னுடைய பெயர் என்ன?
என்ன என்ன
என்னுடைய விருத்தாந்திரம் என்ன? உனக்கு தெரியுமா என்ன?
தாங்க சொன்னா தாங்க பூரி சிக்கும்.
அப்படியா நண்பா? எப்படா என்னுடைய தோற்றம்?
ஒன்னும் சொல்லிக்க முடியாதுங்க. அப்படி எங்க பாட்டிய பொச்சு அழக.
அப்ப என் முகரை பார்த்தா உங்க பாட்டியா பொச்சாட்டமே இருக்குதா?
இந்த மீச முட்டு இல்லைன்னா ஒரிஜினல் அதே தாங்க.
ஏய், நான் யார்? என்னுடைய பெயர் என்ன?
என்ன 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 சொல்லுங்க.
என் விருத்தாந்திரம் என்ன? நாடு நகரம் என்ன? சொல்ல வேண்டும் அல்லவா? வா சொல்கிறேன். பலைவானா தன்னையாலும் ஏக கஜமுக அசுரனானே இதனாலே. ஏக மன்னாதி மன்னரெல்லாம் என்னை கண்டு ஓட்டம் செய்ய. ஏ ராஜாதி ராஜாரெல்லாம் என்னை கண்டு கெஞ்சிடவே. மன்னாதி மன்னர் போற்றும். ஏகே
மகாராஜா,
தேவாதி தேவர்களும் மன்னாதி மன்னர்களும் ரிஷி என்று சொல்லக்கூடிய முனிவர்களும் என்னை கண்டால் அஞ்சி பயந்து நடுங்கி ஓடுவார்.
தேவாதி தேவர்களும் மன்னாதி மன்னர்களும் அட அஞ்சி பயந்து நடுங்கி ஓடுவார்.
உண்மைதான்.
அப்படியாப்பட்ட பெயர்?
என்னுடைய பெயர் கோரை முடிகள், கோடாலி பற்கள், வெட்டருவாள் மீசை, பெருத்ததோர் உருவம்.
கோரை முடிகள், கோடாலி பற்கள், வெட்டருவாள் மீசை, அட பெருத்ததோர் உருவம்.
உண்மைதான். நீண்ட கரங்கள்,
நீண்ட கரங்கள்.
இதையெல்லாம் படைத்த கோழி முட்டை கண்கள், கோரை முடிகள்,
கண்கள், கோரை முடிகள்,
ஆங்கார கோப தீரத்தோடு புஜபல பராக்கிரமத்தோடு நான் வந்திருக்கிறேனே. என்னுடைய பெயரோ கஜமுகாசுரன் என்று சொல்வார்.
ஏன் உனக்கு பைத்தியமா? என்ன ஏன் வாந்தி எடுக்கிறியா?
அழுவுறனா?
வாய் அப்படி சனத்தை பார்த்து அழுவிச்ச சிரிக்காத முண்டை.
அண்ணா வர்றப்ப கூட பார்த்து நான் அந்த கோவிந்தன் நல்லா தானே இருந்தானே, போன் பண்ணி தொற தொறன்னு திறந்தானே என்கிட்ட.
என்ன நேரமா வர சொல்லியா?
இப்ப எங்கண்ணா போனா செத்து போயிட்டானா என்னண்ணா?
நானாயா என் பேர் தான் கோவிந்த, நானா செத்து போயிட்டேன்.
சாவலியா?
என்ன சேவலசாமி.
சரி சாகரப்ப சொல்லு, மாலை கொண்டாந்துறேன். யாரு செத்து போயிட்டாங்க? யாரு செத்தாங்க?
அந்த கதை
உனக்கு மட்ட மட்ட தென்னை மரம், மட்ட மட்ட தென்னை மரம்.
ஆமா
ஆமா,
அவன் எதுக்கடி அழுகுறாங்க மாலவா?
ஒரு மயிலு போய் தங்குமாடம்.
ஆமா.
குதிரைக்கு அடிக்கிற மாதிரி இருக்குப்பா. ஏன்டா இவளுக்கு தான் மாமா கடைசியா சிக்கிருக்க மாட்டேங்குது போன் நம்பர்.
இந்த மட்ட மரம் பட்டு போடா, இந்த மட்ட மரம் பட்டு போடா.
ஆமா.
ஆமா அண்ணா, நல்லா தானே வந்தேன்.
நல்ல கூத்து இளவு கூத்தாகி போச்சு. என்ன
ஏனா யாருன்னா செத்து போயிட்டா? யார் செத்து போயிட்டா?
நம்ம செட்டில் இருக்கிறான சனையே
சென்னைனா? ஏனா என்கிட்ட கொங்கனாபுரத்துல 10 ரூபாய்க்கு 2 முட்டை பொங்க வாங்கி தின்னுபுட்டு நல்லா விட்ட விட்டையா பேண்டுட்டு வந்தானே,
சதுரம் சதுரமா பேல மாட்டானா? வெட்ட வெட்டியாவா பேழுவான்?
செத்து போயிட்டானா?
நின்னுகிட்டே செத்து இருக்கிறாயா. ஆனா அவன் வீட்டுல போனீன்னா அவன் வீட்டுல போன உழுவுதான் உழவுலையே தெரியாது.
சரி,
உன் வீட்டுல கண்டிப்பா உழுவும்.
என்ன சொல்ற?
அம்மா சீட்டு பெல்ட் போட்டுக்கிறீல்ல பாத்தியா?
பாத்தியா?
போய் பாரு.
ஏனா நீ இரு, நான் போய் பாத்துட்டு வரேன். ஏங்க
பாப்பா,
ஏங்க ஏங்க நல்லா இருக்கிறீங்களா?
கஜமுகம்
ஏங்க என்ன நல்லா தான் இருக்கிறீங்க? ஏங்க
எனக்கு என்னப்பா நல்லா தான் இருக்கிறேன்.
நம்ம வாக்குப்படி எரிப்பீங்களா புதைப்பீங்களா?
ஆச்சு ஆச்சு ஆச்சு.
என்னத்துக்கு
இப்ப எரிக்கிறதாயா
ஏங்க ஏங்க மொத கை கொடுங்க, கை கொடுங்க.
ஏப்பா? ஏன் எதுக்கு ஏன் அழுவுறீங்க எல்லாரும்?
ஏங்க உங்க சாதிப்படி எரிப்பீங்களா புதைப்பீங்களா?
உனக்கு எரிச்சல் தாயா?
என்ன ஏன் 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 கேட்கிற?
அட சொல்லுங்க, அதுல இருந்து தான் வருது.
நாங்க எரிப்போம்.
அட எரிப்பீங்களா?
ஆமா.
ஏங்க யாரோ கஜமுகாசுர செத்து போயிட்டாராமா. எளவுக்கு வந்திருக்கிறீங்க, எப்படிங்க செத்தாரு?
என்ன அது
நின்னுகிட்டே தான்.
ஆமாங்க ஆமா,
கஜமுகாசுரன் செத்து போயிட்டானா? கஜமுகாசுரன் நீ முன்ன பின்ன பார்த்திருக்கிறியா?
பார்த்ததே இல்லைங்களே.
அவ உயிரோடு இருந்தா எப்படி அடிப்பான்னு தெரியுமா?
இருங்க இருங்க இருங்க, எப்படிங்க அடிப்பாரு?
அவர் எப்படி அடிப்பான் தெரியுமா?
எப்படி?
உனக்கு எந்த சாமியை ரொம்ப பிடிக்கும்?
எனக்கா பெரியாண்டிச்சுங்க.
உன்னுடைய குலதெய்வம் என்ன? பெரியாண்டி சம்மனை கும்பிட்டு கையை நல்லா மேல தூக்கி பெரியாண்டி சம்மனை தோத்திர செய்யி.
ஏ ஏ ஏ அம்மா தாயே ஓம் சக்தி. இந்த முட்டை அடிக்கிறது வடிக்க கூடாது முட்டை வாட.
போடு. ஏய் வாங்க. எங்க எங்க உங்க கூட இன்னொருத்தி வந்தால அங்க நில்லு.
ஐயோ இருங்க இருங்க, அப்புறம்
ஏய் போச்சொன்ன உன்ன எங்க உங்க இன்னொருத்தன் தானே? கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, சீக்கிரம் கூப்பிடு.
வருவாரு.
ஏங்க நீங்க இன்னும் சாவல? ஏங்க நீங்க இன்னும் சாவல?
யாரா யாரா சாவறது?
நீங்க இன்னும் சாவல?
யாரா சாவறது?
ஏங்க ஏங்க நீங்க செத்து போயிட்டீங்கன்னு யார் சொன்னாங்க தெரியுமா?
யாரு சொன்னா? யாரு சொன்னா? யாரு சொன்னா?
இருங்க நான் சொல்றேன்.
சொல்லு சொல்லு சீக்கிரம்.
ஏங்க நான் சொல்றேன்னு கேளுங்க.
ஏங்க கோமாளி புண்டை வாங்கிட்டாங்க பாருங்க, 10 ரூபா கொடுத்து அவன் தான் செத்து போயிட்டான்னு போய் சொல்ல சொல்ல சொன்னாங்க.
அவன் சொல்ல சொன்னா நீ வந்து ஐயோ அப்படியே சொல்லுவியா? எங்க அவனை கூட்டிட்டு வா. எங்கடா போயிட்டான்? ஏய் எங்க இருக்கிற? பாப்பா
அனுப்பு பொண்ணை பொட்டி ஊத்திட்டு பாருங்கடா.
ஏண்டா ஒண்ணும் தெரியாத பசங்களுக்கு நான் செத்து போயிட்டு சொல்லியா கொடுக்குற நீ?
மகாராஜா, ஏங்க எங்க தாத்தக்காரன் செத்து போயிட்டு எங்க பாட்டியாக்காரி செத்து போன போன் பண்ணாங்க.
உங்க பாட்டக்காரன் செத்து போயிட்டான்னு சொல்லி உன் பாட்டியக்காரி செத்து போன உனக்கு எப்படா போன் பண்ணிருப்பான்?
அதுதானே எப்படி போன் பண்ணிருப்பா?
எப்படி பண்ணிருப்பா?
அதனால எங்க பாட்டக்காரன் செத்து போயிட்டான்னு இப்பதான் தகவல் தெரிஞ்சுச்சு.
சரி. ஓஹோ
அதனால மத்தாளக்காரன் 100 ரூபா பணத்தை கொடுத்து நான் தாங்க அடிச்சுக்கிட்டு திரிகிறேன்.
சரி. ஓ
இவங்க தானா வந்த கூட்டம் இல்ல, இவங்க இளவுக்கு வந்த கூட்டம்.
அவங்க அங்க வந்த கூட்டம் வழி தவறி இங்க வந்துட்டாங்க.
ஆமா சாமி.
ஏய் அப்படி கஜமுகாசுரனாக இருந்தாலும்
ஏ சாமி, இந்த அழகான கஜமகாசுரனே.